Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயம் கடையில் வாங்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் லேகியம் தான் ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டி எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த லேகியம் பண்ணுறதுக்காக நான் 1/2 கிலோ பெரிய நெல்லிக்காய் வாங்கியிருக்கிறேன். இப்போ நெல்லிக்காய் சீசன் அப்படின்றதுனால நல்ல பெரிய சைஸ் நெல்லிக்காயவே கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நம்ம இட்லி தட்டில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 2 தட்டில் இந்த மாதிரி வச்சு ஒரு 12 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இது ஆறுனதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயில் இருக்கிற விதைகள் எல்லாம் நீக்கிட்டு இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு நெல்லிக்காயை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாவே அதில் இருக்கிற விதை வந்து தனியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ அளவுக்கு சுத்தமான நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஒன்றும் சேர்க்காம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற நெல்லிக்காயிலையும் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதையும் பேஸ்ட் மாதிரி ஆக்கி இதில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஆல்ரெடி இதே பிராண்டு நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதனால டைரெக்டாக சேர்த்துட்டோம். இதில் மண் தூசு ஒன்றுமே இருக்காது. இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் மண் தூசி இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல நெல்லிக்காயை நல்லா தண்ணி ஒன்றும் ஊற்றாமல் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பாகு மாதிரி காய்ச்சி அதை நல்லா வடிகட்டிட்டு அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டில் அதை சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. இப்போ நம்ம டைரெக்டாக போட்டுட்டோம். ஆல்ரெடி 20 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்திருக்குது. இந்த மாதிரி 20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கேஸை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த லேகியம் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது மேலெல்லாம் தெறிக்கும். இது ஆல்ரெடி 30 நிமிஷம் ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ இந்த லேகியம் 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஆறிடுச்சு. இப்போது லைட்டாக இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருந்தால் நல்லா வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதில் ஒரு 1/2 லிட்ரு அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நெல்லிக்காய் அதே மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்களோ அதே அளவு இதில் நம்ம தேனும் சேர்த்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஏர்டைட் ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி நம்ம லேகியம் பண்ணி வச்சுட்டு பசங்க ஸ்கூலில் இருந்து வந்த உடனே டக்குன்னு அதில் 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு அதில் தண்ணி கலந்துட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா டெய்லியுமே ஒரு காலையில் 5 கிராம், ஈவினிங் 5 கிராம் அந்த மாதிரி 2 ஸ்பூன் எடுத்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இது தேனெல்லாம் கலந்துருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.